அப்ப சாவகச்சேரிக்கு வாரீங்களா டாக்டர்? ஓம், திங்கட்கிழமை சந்திப்போம்.
TAMIL ADIYAN சொந்தங்களுக்கு வணக்கம். மருத்துவர் அர்ச்சுனா அவர்களுடைய விடுமுறை காலம் இன்று ஞாயிற்றுக்கிழமை இரவுடன் முடிவடைகின்றது. அப்படி என்று சொன்னால் நாளைக்கு திங்கட்கிழமை அவர் என்ன செய்ய போகிறார், எங்கே வேலை செய்ய போகிறார், திரும்ப சாவகச்சேரிக்கு வர போகிறாரா அல்லது வடக்கு கிழக்கில் இருக்கிற வேறு ஏதாவது ஒரு மருத்துவமனைக்கு அவர் வருவாரா அல்லது கொழும்பிலேயே தங்கியிருப்பாரா போன்ற பல கேள்விகள் மக்கள் மத்தியிலே இருக்கின்றன. இந்த கேள்விகள் எல்லாத்துக்குமே வந்து மருத்துவர் அவர்களே பதில் சொல்லியிருக்கின்றார். அவர் வழங்கிய நீண்ட ஒரு காணொளி தொகுப்பிலிருந்து வெட்டி எடுக்கப்பட்ட ஒரு சில பகுதிகளை தொகுத்து இன்றைய நிகழ்ச்சியில் நான் உங்களுக்கு தரப்போகின்றேன். அதில் பல முக்கியமான விஷயங்கள் எல்லாம் இருக்குது. அதில் வந்து அவர் சாவகச்சேரிக்கு திரும்ப கண்டிப்பாக தான் வருவார் என்று சொல்லியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் வவுனியா மருத்துவமனையில் நடக்கிற ஒரு சில சீர்கேடுகள், முல்லைத்தீவு மருத்துவமனையில் நடக்கிற ஒரு சில சீர்கேடுகள் என்று சொல்லி நிறைய விஷயங்கள் வந்து இந்த காணொலியில் வந்து பேசப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் சிறுமி வைஷாலி அவர்களுடைய கைவெட்டப்பட்ட அந்த சம்பவம் தொடர்பாக அதில் என்ன நடந்தது என்பதை பற்றியும் மருத்துவர் இதில் விளக்கத்தை கொடுக்கிறார். அது மட்டும் இல்லாமல் வரும் 17ஆம் தேதி யாழ்ப்பாணத்தில் ஒரு கூட்டம் நடக்க போதாம். அந்த கூட்டத்தில் வந்து பல முக்கியமான முடிவுகள் எடுக்கப்படும் என்று சொல்லி சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் மருத்துவரை வந்து வடபகுதிக்கு வரவிடாமல் தடுக்கிறதுக்கு, மிக முக்கியமாக வந்து சாவகச்சேரி மருத்துவமனைக்கு வரவிடாமல் தடுக்கிறதுக்கு வடபகுதியிலிருந்தே பாரிய அழுத்தம் வந்து சுகாதார அமைச்சுக்கு கொடுக்கப்படுது என்று சொல்லி அவர் வேறொரு நேர்காணலில் சொல்லியிருந்தவர். அந்த துண்டு இதில் வராது, அதை நான் அதில் உங்களை ஞாபகப்படுத்துகிறேன். சுகாதார அமைச்சோட வந்து அவர் பேச்சுவார்த்தை நடத்தினவர் தானே. அந்த பேச்சுவார்த்தையின் போது அவர்கள் சொல்லியிருக்கணும், நாங்கள் என்ன செய்யறது டாக்டர், உங்களோட வடபகுதியிலிருந்தால் நிறைய அழுத்தங்கள் வருது, உங்களை அங்கே அனுப்ப வேண்டாம் அனுப்ப வேண்டாம்னு சொல்லி எங்களுக்கு நிறைய அழுத்தம் வருது என்று சொல்லி சுகாதாரத்துறையில் வேலை செய்கிற அதிகாரிகள் வந்து மருத்துவருக்கு சொன்னதாக அவர் இன்னும் ஒரு நேர்காணலில் சொல்லியிருக்கிறார். எனவே இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அவரை சுற்றி போய் கொண்டிருக்குது. இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை இன்னும் ஒரு குறுகின மணி நேரம் தான் இருக்குது. நாளைக்கு திங்கட்கிழமை காலமை அவர் என்ன செய்ய போறார், எப்போ யாழ்ப்பாணம் பெற போறார், எப்போ சாவகச்சேரி பெற போறார் என்று சொல்லி மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. எனவே இந்த கேள்விகள் எல்லாத்துக்குமான பதில் வந்து இந்த காணொலி தொகுப்புகளில் இருக்குது. இறுதி நேரத்தில் வந்து அவர் வரவிடாமல் தடுக்கிறதுக்கு நிறைய முயற்சிகள் மேற்கொள்ளப்படுது என்றதும் எங்களால் உணர்ந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. ஏன் இப்படி செய்றீங்கன்னு சொல்லி தெரியல. இவ்வளோ மக்கள் ஆதரவு, இவ்வளோ மக்கள் வந்து இப்போ அவர் சாவகச்சேரிக்கண்டு வந்தால் நாளைக்கு காலமே மக்கள் வந்து அந்த வரவேற்க போகிற அந்த விதமே பார்க்க அவ்வளவு ஒரு ஆவலாயும் இருக்குது, அவ்வளோ ஒரு பிரமாண்டமாக இருக்குமென்று சொல்லி நான் எதிர்பார்க்கிறேன். ஏன்னு சொன்னால் மக்கள் வந்து அந்தளவு எதிர்பார்ப்போடு இருக்கிறோம், எப்போ வருவார், எப்போ அவரை வந்து பிரம்மாண்டமாக வரவேற்கலாம் என்று சொல்லி. எனவே மக்களுடைய மனசில் இவ்வளவு இடம் பிடிச்ச ஒரு மருத்துவரை வந்து நீங்கள் அவரை அங்கிருந்து அகற்றணும், வடபகுதிக்கு வரவிடாமல் தடுக்கணும் என்று சொல்லி நீங்கள் முயற்சி செய்யும் போது நீங்கள் தான் மக்கள் மத்தியிலிருந்து மேலும் அந்நியப்பட்டு கொண்டு போறீங்கன்றதான் இதில் மறுக்க முடியாத உண்மை. இன்னும் ஒரு சின்ன விஷயத்தை சொல்லி போட்டு நாங்கள் காணொலிக்குள்ள நேரடியாக போகலாம். அது என்னென்னு சொன்னால், பாருங்க, ஒரு மருத்துவருக்கு வந்து ஒரு பிரச்சனை போய்கொண்டு இருக்குது. இப்போ அந்த மருத்துவருக்கு வந்து நிறைய அழுத்தங்கள் பிரச்சனைகள் கொடுத்தோண்டு இருக்கணும். ஆனால் ஒரு மருத்துவர் கூட, நாட்டில் எத்தனையோ ஆயிரக்கணக்கான மருத்துவர்கள் இருந்தும் கூட ஒரு மருத்துவர் கூட சக மருத்துவர் என்ற அடிப்படையில் வந்து மருத்துவர் அர்ச்சுனாக்கு வந்து தன்னுடைய ஆதரவை தெரிவிக்கல தானே. ஏன்னு சொன்னால் மருத்துவர் அர்ச்சுனா அவர்கள் செய்கிறது வந்து சரி என்று சொல்லி நினைக்கக்கூடிய மருத்துவர்கள் இன்னும் நிறைய பேர் இருக்கலாம்.
ஆனால் அப்படி அவர்கள் மனசுக்கு மட்டும் நினச்சிக்கொண்டு இருந்தால் சரியா? அதை வெளிப்படையாக சொல்லணும். வெளிப்படையாக சொன்னால் தான் மக்களுக்கும் தெரியும், உங்களுக்கும் மக்களுடைய ஆதரவு கிடைக்கும். அப்போ மருத்துவர் அர்ச்சுனாக்கும் வந்து சக மருத்துவரால் கிடைக்கிற ஆதரவு என்று சொல்லி அவருக்கு ஒரு ஆதரவு பெருகும். ஆனால் சக மருத்துவர் என்ற ஒரு அடிப்படையில் வந்து நீங்கள் யாருமே வாய் திறந்து சொல்லலையே, எதுவுமே சொல்லலையே. இப்படி ஒரு மருத்துவரை வந்து தனிச்சு போக நீங்கள் விடலாமா? ஏன்னு சொன்னால் மற்ற மற்ற துறைகள் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால், மற்ற மற்ற தொழில்களை எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால், அதில் ஒரு தொழிலாளி பாதிக்கப்படக்குள்ள ஏனைய எல்லா தொழிலாளர்களும் தொழில் சங்கங்களும் வந்து அவருக்கு ஆதரவாக வந்து போராட்டம் நடத்துவினம், ஆதரவாக குரல் கொடுப்பினம். நீங்கள் இங்கே எந்த ஒரு தொழிலாளியையும் வந்து நீங்கள் ஒன்றுமே சொல்ல முடியாது. அந்தந்த துறை சார்ந்த தொழிலாளர்கள் வந்து ஆதரவு தெரிவிப்பினம். ஆனால் இங்கே ஒரு மருத்துவர் வந்து இப்படி பாதிக்கப்படுறார், அவருக்கு நிறைய அழுத்தங்கள் கொடுக்கப்படுது, நீங்கள் யாருமே வாய் துறக்கலைன்றது ஒரு ஏற்றுக்கொள்ளவும் நம்பவும் முடியாத ஒரு விஷயமா இருக்குது. எனவே இந்த விஷயங்களை மனசில் வச்சுக்கொண்டு இப்பொழுது மருத்துவர் அர்ச்சுனா அவர்கள் சொல்கின்ற கருத்துக்களை கேட்போம்.
What is your current stance என்று கேட்டுக்கிறீங்கள் ஜே சரா. கரண்ட் ஸ்டாண்ட் வந்து நான் சாவச்சேரி எம்எஸ் ஞாயிற்றுக்கிழமை வேலை முடியுது, அதாவது லீவு முடியுது. ஒரு சில பெரிய மாற்றங்கள் யாழ்ப்பாணத்தில் நடக்கும். அதுக்குரிய வேலைகளெல்லாம் நடந்திருக்குது. அதுக்குரிய ப்ரொமிஸ்கள் எல்லாம் தரப்பட்டிருக்கிறது. இது வந்து நாங்கள் சாவகச்சேரி வைத்தியசாலையை தாண்டி யாழ்ப்பாண வைத்தியசாலை கேதீஸ்வரன் ஐயாக்களுடைய தில்லுமுள்ளுகளை தாண்டி வடக்கு கிழக்குக்கு வந்து நொதர்ன் ப்ரொவின்ஸுக்கு வாங்கோண்டு ப்ளீஸ் என்று போட்டிருக்கீங்க. வீட்டை வராமல் எங்கடாப்பா போகிறது? வீட்டை நான் வருவேன் very very soon. Welcome to Chavakachcheri என்று போட்டிருக்கிறீங்க. டாக்டர் அண்ணா, நீங்கள் அகைன் சாவச்சேரி ஹாஸ்பிட்டல் வருவீங்களா இல்லையா? கண்டிப்பாக நீங்கள் நான் சாவச்சேரி தான் இடம், சாவச்சேரி எம்எஸ். நான் என்ன ரிசைன் பண்ணிட்டு ஒரு கடிதமும் கையில் தெரியல. Whatever about your job after tomorrow sick leave, did they guarantee that? நான் நாளைக்கு சிக் லீவ் ஞாயிற்றுக்கிழமை இரவோட நான் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு திருப்பி வருவேன். சார், மன்னார் எப்போ வாரீங்க? எப்போ நீங்கள் சாப்பாடு தந்தாலும் எப்போ கூப்பிட்டாலும் நான் வாரத்துக்கு ரெடியாக இருக்கேன். மன்னாரே பார்ப்போம். ஆல்வேஸ் we are with you எல்லாம் போட்டுக்கிறீங்க. புகழ்ந்தெல்லாம் எழுதுறீங்களடாப்பா, நான் அதை வாசிக்கல. ஹவாயு வேண்டு போட்டிருக்கீங்க. அடுத்த கட்ட நடவடிக்கை தொடர்பாக சொல்லுங்கன்னு சொல்லி போட்டிருக்கீங்க. அடுத்த கட்ட நடவடிக்கைன்றது வந்து இப்போ சுகாதார அமைச்சு வந்து 16ஆம் தேதி யாழ்ப்பாணத்துக்கு வந்து ஒரு முழு விசிட் உண்டு. சுகாதார அமைச்சர்லேருந்து நான் நினைக்கிறேன் ரணில், his excellency president Ranil விக்ரமசிங்கன்ற தலைமையில் வந்து 16ஆம் தேதி யாழ்ப்பாணத்தில் ஒரு பொதுமக்கள் மாநாடு ஒன்று நடத்தும் என்று நான் எதிர்பார்க்குறேன். வடக்கு கிழக்கில் மட்டும்தான் பிரச்சனை இருக்காண்டு ஒரு நாளும் இல்லை. Come back man, I am waiting. Sivar நான் சொல்லியிருக்கேன். நான் உங்கள்கிட்ட வராமல் எங்கே நான் போகிறது? நான் உங்களை கொஞ்சம் கொண்டு தான் ஃபஸ்ட்டாக சர்ஜரியே செய்வேன் சொல்லுவீங்க. நாங்கள் யோசிக்காயங்க. நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள்? உங்கள் விடுமுறை முடிந்த பின் பணியை எங்கே தொடங்குவீர்கள்? சாவச்சேரி தானே? கட்டாயம் சாவச்சேரி தான். அது கண்ணாடியை கலட்டினா தான் ஸ்டைலாக இருப்பீங்க. ஓகே.
அண்ணா தெல்லிப்பளை ஹாஸ்பிட்டல் வாங்கோ. ஓ கட்டாயம் அங்கே கிணவேரை கொண்டு வந்து நான் அட்மிட் பண்ண வேண்டியிருக்கு. நான் வாரன் கட்டாயம் அங்கே. வேலை எப்போ ஆரம்பம்? சாவச்சேரி அது வடமாகாண சுகாதார பணிகளை ஆரம்பிக்கும். யாழ்ப்பாணம் எனது வீடு, பட் வடக்கு கிழக்குன்றது என்னுடைய தாயகம். எங்கள் மீண்டும் சாவச்சேரி வைத்திய தலைவர் தானே, அது உறுதி தான், 100% உறுதி. நான் தான் சாவச்சேரி எம்எஸ். இதுவரைக்கும் நான் போய் கேட்டேன் மினிஸ்ட்ரியில் எனக்கு ஏதாவது கடிதம் அடித்திருந்தால் அந்த தாங்க அந்த ஃபைலே ஒழிச்சிட்டேன். அரசியல் வருகை, அரசியல் வருகை வேண்டாம். எனக்கும் அரசியலுக்கும் ஒரு சம்மந்தம் இல்லை. அரசியல் புள்ளிகளை உண்டா இணைக்கிற வேலையை தான் செய்து கொண்டிருக்கிறேன். சாப்பிட்டீங்களான்னு கேட்டிருக்கேன். என்ன மத்தியானம் சாப்பிடல, பட் காலமாக சாப்பிட்டேன். யா தலைமை தமிழன் என்று சொல்லுடா, தலை நிமிர்ந்து நில்லடான்னு போட்டிருக்கிறீங்க. நீங்கள் என்ன முடிவெடுத்திருக்கிறீர்ப்ப? நான் என்னடாப்பா எடுக்கிற முடிவு? சனம் எடுக்கிற முடிவு தான் என்ன முடிவு. அரசியல் என்று யாரோ கேட்டிருக்காங்க. அரசியலுக்கும் சுகாதார மாற்றத்துக்கும் ஒரு சம்பந்தம் இல்லை. அரசியலை பாவிச்சு வந்து சுகாதாரத்துறையை மாற்றுறது தான் நான் எப்போவுமே சுகாதாரத்துறைக்குள்ள தான் நிற்பேன். பட் அதில் சகல அரசியலையும் எப்படி பாவிக்கணுமன்றது எதிர்கால காலத்தில் மக்கள் புரிஞ்சு கொள்வார்கள். டாக்டர் நீங்கள் சாவச்சேரி விட்டு நீங்கள் போகக்கூடாது, எங்கே ஆரம்பமான அந்த பிரச்சனை அங்கேயே முதல் முடிவுக்கு வர வேண்டும். நீங்கள் இப்படியே இயல்பிலே இருக்க வேண்டும். சிரித்த <laughs> Yes, I will come back to Chavakachcheri. Tellippalai நிறைய பேரை போடணும், வேறு லெவல். அவங்க தானே ஓடி போய் அட்மிட் பண்ணுறேன்னு சொல்லிக்காங்க. அதில் பிரச்சனை வர நினைக்கிறேன். வைத்தியர் இவ்வளவு பிரச்சனை சொல்கிறீங்க. அடுத்ததாக எங்களோட திட்டம் ஒன்றில்லை, திட்டம் கணக்கு இருக்குது. அம்பரா துணியில் அம்புகள் கணக்கு இருக்குது. தேவையான நேரங்கள் எடுக்கப்படும். ப்ரௌட் ஆஃப் you doctor அது என்று எழுதியிருக்காங்க. அது பிரச்சனை இல்லை. திருகோணமலைக்கு வாங்கோ என்று சொல்லி யார் ஒரு உமா பிரதீபா போட்டுக்கிறீங்க. திருகோணமலைன்றது எங்களுடைய வடக்கு கிழக்கில் வந்து முக்கியமான இடம். அங்கேயும் நாங்கள் மாற்றங்களை செய்வோம். சமுடித்த இன்டர்வியூ கேட்டீங்க. நான் சமுடித்த கடிக்க ஃபோனையும் கட் பண்ணி கொண்டு இருக்கிறேன். சமுடித்த வாழ்க்கையில் போட நினைக்கிறேன். சமுடித்த வீடியோவை போடுங்கன்னு சொல்லி பெரிய இடத்துக்கு ப்ரெஷர் பண்ணியிருக்கிறேன். சமுடித்த சொல்லுங்க வீடியோ போட சொல்லி, அப்போ தான் என்னோட மற்ற பக்கத்தையும் ஆக்கள் பார்க்கலாம்ண்டு. ஜெஃப்னா ஹாஸ்பிட்டல் வேலை ஆல்ரெடி ஸ்டார்ட் பண்ணி கனநாளம் ஆயிட்டுது. அதுக்குரிய பிரச்சனைகள் 16ஆம் தேதி மாண்புமிகு எங்களோட his excellency president வந்து அதுக்குரிய வேலையில் பார்ப்பார். அங்கே இருக்கிறவர்களுக்கு மாற்றங்கள் வரும். அவை வந்து அந்த இன்கொயரிஸ் முடியும் வரைக்கும் அவை குற்றஞ்சாட்டக்கூடாதுன்னு சொல்லியிருக்கணும். அதில் அவை வந்து புது இடங்களுக்கு மாற்றமாக போவீங்க. இப்போ வேலை எங்கே டாக்டர்? இப்போ லீவில் நிற்கிறேன்டாப்பா. திங்கட்கிழமையிலேருந்து வேலை ஸ்டார்ட் பண்ணோம். சூரியன் எஃப்எம் அந்த இது வந்து சூரியன் அப்படி எஃப்எம் வந்து அப்படி பிள்ளையான இது ஒன்றை விடக்கூடாது. அப்படி விட்டதுக்கு நான் சூரியன் எஃப்எம்முக்கு எதிராக வந்து நடவடிக்கை எடுப்பேன். நன்றி. டொரண்டோவில் இருந்து பி சேஃப் என்று போட்டிருக்கிறீங்க. ஞானக்குரு ராகுலன் வெரி ஸ்மார்ட் அண்ணாண்டு போட்டிருக்கிறீர்கள். வவுனியா ஹாஸ்பிட்டல் வாங்க ப்ரோ. சார் நீங்களே கூப்பிட்டு அப்புறம் வராம விடுறது எப்படி பிள்ளைன்னு ஜோதிச்சு பாருங்க சோனன் சார். நாங்கள் வருவோம் வவுனியா ஹாஸ்பிட்டல் கட்டாயம் வருவோம். அங்கேயும் கணக்கு விஷயங்கள் முதலே நடந்தது. அங்கே ஒரு எம்ஓ பிளானிங் கொண்டு டிப்யூட்டி டைரக்டர்னு சொல்லி சீல் அடித்து கொண்டு இருக்கிறாராம்னு கேள்விப்பட்டா நாங்கள் அதையும் கேட்போம் சார் ஒரு நாளைக்கு.
Okay, Sivabalan Ponnuthurai is வாட்சிங். சார், திருவண்ணாமலைக்கு உங்கள் ரொம்ப எதிர்பார்க்கிறோம். ரியல் ஹீரோ தான். அடி இப்படியெல்லாம் எழுதக்கூடாது நீங்கள். வச்சுருக்க மண்டே சாவச்சேரியா வருவீங்க டாக்டர்? வீட்டை போகாமல் வேறு எங்கடா போகிறது? Are you going to சாவச்சேரின்னு கேட்டுக்கிட்டீங்க. சாவச்சேரி வந்து எனது வீடு. நான் அங்கே 2018லேருந்து 2021ஆம் ஆண்டு தனியாக ஒருத்த பிள்ளையை வச்சுக்கொண்டு வாழ்ந்த நான். அதால் சாவச்சேரி வீட்டுக்கு நான் போகாமல் இருக்கிறது விடையிலாது தானே. இப்போ welcome to Chavakachcheri. சாவச்சேரிக்கு தான் வருவேன், அதில் ஒரு டவுட்டுமே இல்லை. என்ன ஒரு விஷயம் வந்து சுகாதார அமைச்சர் செயலாளர் வந்து மிக தெளிவான சொன்ன விஷயம் வந்து என்னென்றால், சாவச்சேரிக்கு அவர் சொன்னார், நான் சொன்னேன் 17.5 மில்லியன் சாமான்கள் ஒதுக்கி இருக்கணும், அரசியல் மட்டும் வேணாம்னு சொல்லியிருக்கீங்க. கட்டாயம் அரசியலுக்கு நான் போக மாட்டேன். நான் அந்த அந்த ஒதுக்கின சாமான சம்பந்தமாக சுகாதார செயலர் சொல்லிக்க அதை போகட்டும், அதை எடுத்து களவெடுத்தவங்க போகட்டும், நான் அதை விட பெருமதியான காசை வந்து சாவச்சேரிக்கு ஒதுக்குறேன்னு சொல்லியிருக்கிறார். எனக்கு அது காணும் சாவச்சேரியை நான் வெண்டு சாவச்சேரிக்கு நான் செய்ய வேண்டிய எல்லாமே ஆல்ரெடி செய்துட்டேன். வணக்கம் டாக்டர். புலம்பெயர்ந்த தமிழர்களை சூமடா நாளை 5 மணிக்கு இணைந்து அவரை நேரடியாக சந்திக்க முடியாது. கட்டாயம் இப்போ கூட ஃபேஸ்புக்லையும் இணையலாம், நான் சூம்லையும் இணைவேன். உங்கள் கண்ணில் தூக்கம் இல்லை, நன்றாக தூக்கம் இல்லை. அடே பாவி, இப்படி எழுதிட்டியாடா. தூக்கம் நேற்று நல்லா நிறுத்துறோன்னாண்டா. ராதிகா ப்ளீஸ் ப்ரொவைட் தவறான எங்கள் கணக்கில் இருக்கணும். ஓகே, உங்கள் பாதுகாப்பு தனியாக தான் நிற்கிறேன்டாப்பா, ஒருத்தரும் இல்லை. Welcome to Canada. ஐயோ அப்படியெல்லாம் சொல்லாதீங்கடாப்பா, பின்ன அதுக்காண்டி தான் வந்து சொல்லிடுவாங்க. God bless you, please call me Amalavaran Amal. Right, நான் உங்களுக்கு கால் பண்ணுறேன் சார். அண்ணா டாக்டர் தொப்பி தொப்பி. நான் ஒரு கேஷுவலாக செய்த இன்டர்வியூ வந்து சில பேர் மட்டை அடிச்சிருக்கிறேன். நான் ஒரிஜினல் இன்டர்வியூ கொடுத்துருக்கேன், என் குணம் தெரியும் அதில். சாவச்சேரி அதிகாரி டாக்டர் ரஜீவன் சொல்லியிருக்கிறார். அப்போ அந்த கடிதத்தை நான் கேட்டு நான் அதையும் தரமாட்டேன்னு ஒழிச்சிட்டேன். எனக்கு கடிதம் ஒன்றும் கையில் வரையில. யாழ்ப்பாணத்து தமிழன்றில் பெருமை கொள்கிறேன் உங்களோட பணி. ஓகே, முல்லைத்தீவு பக்கம் ஒரு கால் தலையை காட்டுங்கோ. அங்கேயும் ஒரு டிப்யூட்டி டைரக்டராக வந்து ஒரு மெடிக்கல் ஆஃபீஸர் ஒரு ஆள் ஒர்க் பண்ணி கொண்டிருக்கிறார். அவரும் பிரச்சனை செய்கிறார் எல்லாம் கேள்விப்பட்டேன் நான். பொதுமக்களுடைய பிரச்சனையை நான் தொடங்கிட்டேன். இனி பொதுமக்கள் தாங்களே பார்த்துக்கொள்ளும். வேலையை தொடங்க, மக்களை மறக்க வேண்டாம், மக்களை மறக்க வேண்டாம் எழுதிவிட்டாங்க கடைசியா. வைத்தியசாலை. ஓகே, கசுபதி ஜெயசுதன் is வாட்சிங். இனி உருவாகும் டாக்டர் இவரை போல முடனாக பார்க்க வேணும். அண்ணா உங்களுக்கு கடவுள் கட்டாயம் தண்டனை கொடுப்பான். உங்கள் பணியை தொடருங்க. அடி பாவி, கட்டாயம் தண்டனை கொடுப்பான் எழுதிவிட்டான். ஆம் நலம். வடக்கு கிழக்கும் உங்கள் பாதகங்கள் பதிய வேண்டும். நான் வடக்கு கிழக்கில் தான் பிறந்தேன். அபிநயா அடி நான் நல்லா இருக்கிறேன், மேல மேலன்னு சொல்றாங்க. நான் இதை விட பெரிய ஸ்ட்ரெஸ் எல்லாத்தையும் நேராக பார்த்தவன்.
அப்போ சாவச்சேரிக்கு வாரீங்களா டாக்டர்? ஓம், திங்கட்கிழமை சந்திப்போம். எஸ், அது கட்டாயம் நடக்கும். வைத்தியசாலைக்கு வரும் உறவுகளை மதிப்போடு நடத்துவதற்கு ஏதாவது செய்யுங்கன்னு சொல்லியிருக்கீங்க. என்னுடைய டாக்டர்மார் தவிர்ந்த அதில் 19 டாக்டர்ஸ் பிரச்சனை இல்லை, மற்ற ஒரு டாக்டர்ஸும் வாழ்க்கையில் வந்து என்ன சொல்கிறது, அவை அப்படியே அவைக்குரிய மாற்றங்கள், அது ட்ரைனிங் நீட் அனலைசிஸ்ன்னு சொல்கிறது, அட்மினிஸ்ட்ரேஷனாக செய்வேன் நான். அங்கே இருக்க ஸ்டாஃபுண்ட மெனர்லேயே மாற்றி காட்டுவேன் நான். எஸ், சில பேர் சொல்லியிருக்கீங்க சாவச்சேரி வைத்தியசாலை நாங்கள் பாதிக்கப்பட்டாங்கன்னு. Doctor, what is in that new interview கொடுத்துருக்கிற அந்த சமுடிதக்கு சமுடிதம் இவ்வளோ நாள் இவ்வளோ நேரமும் போடையிலேண்டா நீங்கள் விளங்கிக்கொள்ளும் சமுடிதை வந்து இவ்வளோ பயப்படுறாருண்டு. மருத்துவத்துறையில் நல்ல மாற்றங்களை எதிர்பார்க்கிறோம். நானும் அதைத்தான் பார்க்குறேன். வெளியில் போய் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து பேசினேன், வெளியில் போய் செய்தால் தான் டப்புன்னு நாங்கள் செய்யலாம் என்று சொல்லி. மருத்துவர் ரஜீவிடம் 3 பார்மசிகள் உள்ளன. இவர் மக்கள் சேவை எப்படி? இதை நான் சொல்ல தேவையில்லை. There are so many mistakes in Vavuniya. Vavuniya hospital வாங்க sir. Salute for you sir. Soonan Gunasingam sir, இது உங்கள் அன்பு கவனத்துக்கு. சிடிபியில் ஒர்க் பண்ணுறேன் அடியே பசால் அடிச்சு போடாங்கடாப்பா. உங்கள் பணி தொடர வேண்டுமென்னா ஓகே, அது ஓகே. புலம்பெயர்ந்த மக்கள் என் பின்னால் இருக்கிறான்னு சொல்லி போட்டிருக்கிறீங்க, சந்தோஷம். தயா உடன்ல உங்களுக்கு தமிழ் மக்களின் ஆதரவு எப்பவும் இருக்குன்னு நீங்கள் எடுக்கும் இந்த மாற்றம் நாடு. என்னை எதிர்த்தவர்களும் என்னை விரும்புகிற அளவுக்கு நான் என்னுடைய கருத்துக்கள் வந்து அவர்கள் விளங்காட்டி அதை நான் அவர்கள் வடிவாக சொல்லிக் கொடுப்பேன். என்னை எதிர்த்தவர்களும் என்னை விரும்புவார்கள். மன்னார் ஹாஸ்பிட்டலுக்கு வர சொல்லியிருக்கீங்களா அப்போ? ஓகே. வைசாலிக்காக வைசாலிக்கு வந்து என்ன ஒரு அந்த அந்த பிள்ளைக்குரிய அதாவது வந்து ஒரு பிரச்சனை ஒன்று வந்துச்சுன்னு சொன்னால் யூடியூபர்ஸ் யூஸ் this, ஒரு சாதாரணமாக ஒரு பிரச்சனை ஒன்று வந்து சொன்னால் ப்ரிலிமினரி இன்கொயரி என்று கால் பண்ணுறாங்கல்ல, அதுக்கு பிறகு ஒஃபிஷியல் இன்கொயரி எப்பயோ கால் பண்ணியிருக்கணும். அதை ஒன்றும் கால் பண்ணலன்னு நான் கேள்விப்பட்டேன். நான் அங்கேயே பிள்ளை இருக்குது. ஒரு குழந்தையின் கை துண்டிக்கப்பட்ட இதுக்கு வந்து தனியாக ஒரு நர்ஸ் மாதிரியோ தனியாக ஒரு டாக்டர் மாதிரியே சொல்ல இயலாது. அதில் சில நேரங்கள் சில சில தவறுகள் நடந்திருக்கலாம். அது என்ன நடந்தது என்று தேடி பார்க்குற உண்மையான என்ன நடந்தேன்னு சொல்லி நடக்கிற இதுகளை கூட அவைகள் வந்து ஒரு ப்ரிலிமினரி இன்கொயரி கங்காளியே செய்யலை என்றால் உங்களுக்கு விளங்கி இருக்கணும். இது வந்து ஒரு மெடிக்கல் நெக்லிஜென்ஸ் இந்த டாப் லெவல் பிழை. Welcome to London doctor. பெரிய வசனங்களை சொல்லி இதில் டைப் பண்ணி விட்டுறாங்க. இப்போ இந்த வேணும் பாரு, லண்டனுக்கு வாரத்துக்கான தான் நான் இவ்வளோ செய்தேன்ருவானுங்க.